மிதுன ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. யோகாதிபதி, பாக்யாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிரன் நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில பயிற்சி ஆகும் பொழுது 5ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி 16ஆம் தேதி வரைக்கும், 2ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் சூரியன் நீச்ச பங்க பலனை அடைவதன் மூலமாக அந்த சூரியன் நீச்ச பங்கமாகக்கூடிய 2ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போறோம். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில உச்சஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில நீச்சஸ்தானத்துல இருக்காரு. சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில நீச்சஸ்தானத்துல இருக்காரு. புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. கும்ப ராசியில ராகு, மீன ராசியில சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்துல. இதுல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. நவம்பர் 28 வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். நவம்பர் 16 அன்னைக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 16ஆம் தேதி ராத்திரி 1 மணிக்கு மேல. ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த 26ஆம் தேதி அன்னைக்கு, நவம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்துல வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் பௌர்ணமி, அதாவது நவம்பர் 5 பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் 19, கார்த்திகை 24 வாஸ்து நாள். நாகபஞ்சமி கார்த்திகை நவம்பர் 25. நவம்பர் 24 வாஸ்து நாள், நவம்பர் 25 நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போம். மிதுன ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானாதிபதி குரு உச்சமா இருக்கார். உங்களுக்கு கூட நிறைய பேர் நல்லவர்கள் அமையக்கூடிய நேரம். நல்லவர்கள் உதவியின் மூலமாக கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றல். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வேலை ரீதியாக புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புதிய மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இப்போ 10,000 ரூபா சம்பளம் வந்துட்டு இருக்கு, 1 லட்ச ரூபா கடன் வாங்குறீங்க. இப்போ ஒரு திடீர்னு ஒரு 50,000 ரூபா கடன் சம்பளம் ஜாஸ்தியாக எடுத்துனா அப்போ என்ன பண்ணுவீங்க? ஒரு 20,000 ரூபா 20,000 ரூபா போட்டு கடன் அடைச்சிருவோம், அப்போ தான் பெரிய கடன் வாங்க முடியும்னு யோசிப்போம்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ வருது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா கடன் அடைச்சா உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். ஏன்னா சிபில் ஸ்கோர் ஜாஸ்தியாகும். இதனால் உங்களுக்கு நம்பகத்தன்மை, உங்கள் மீது நம்பகத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பேச்சு சாதுரியம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் அமோக வருமானம். அதாவது வார்த்தை ஜாலம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் நீங்கள் பண்ண போறீங்க. You have the control over your words. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய யோகம் ஏற்படும். அதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தருவதன் மூலமாக எதிரிகள் காணாமல் போவார்கள் அல்லது கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு விலகி இருப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மெயின் பிரச்சனையே உங்களுக்கு கடங்காரன் தாங்க. அந்த கடங்காரனுடைய பிரச்சனை சால்வ் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஹெல்த் நல்லா இருக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. யோகாதிபதி, பாக்யாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிரன் நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில வரதே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். வெளிநாட்டு பிரயாணத்துக்குண்டான முயற்சியில் வெற்றி அடைகிறதுக்கு, இன்ஃபேக்ட் நீங்கள் புதுசாக ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஜாயின் பண்ண ஒரு மாதத்துலேயே, இந்த நவம்பர் மாதத்துலேயே உங்களை ஃபாரின் அனுப்புறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க அந்த நிர்வாகத்தார். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்குவது நல்லது. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த சளி தொந்தரவு, தலைவலி, நெஞ்செரிச்சல், அதே மாதிரி நீர்க்கோர்வை, இதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் தாயாருக்கு விலகும் சூழ்நிலை ஏற்படும்.
ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகும் பொழுது, சுக்கிரன் பயிற்சி ஆகும் பொழுது ஐந்தாம் இடத்தில் இருக்கிற சூரியன் நீச்சஸ்தானத்தில் இருக்கார், நீச்ச பங்க பலனை ஏற்படுத்துகிறார். இந்த 16ஆம் தேதி வரைக்கும், 2ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் சூரியன் நீச்ச பங்க பலனை அடைவதன் மூலமாக உங்களுக்கு மனோதைரியமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா மூன்றாம் வீட்டதிபதி நீச்ச பங்கமாகும் பொழுது தைரியத்துக்கு குறைவு இருக்காது, மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 25 விடியற்காலை 4 மணி 27 நிமிடத்திலிருந்து நவம்பர் 27 மதியம் 2 மணி 7 நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் எப்பேற்பட்ட வார்த்தையை, தவறான வார்த்தையை பயன்படுத்தினாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற நாட்கள். இன்ஃபேக்ட் சந்திராஷ்டமத்தில் கூட வருமானத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா இந்த மிதுன ராசி நண்பர்கள் தான். மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். குறிப்பாக கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று பாதிப்பை ஏற்படுத்தும். கடன் வாங்கிட்டேனே, ஒன்றால் தான் கடன் வாங்கினேன்ட்டு மனைவியை திட்டுறது, தந்தையை திட்டுறது, தங்கச்சியை திட்டுறது, அக்காவை திட்டுறது, இப்படின்னு யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட திட்டு கொடுத்துட்டே இருப்பீங்க. உங்களால் யாருக்கும் எல்லாருக்குமே திட்டு விழுமே தவிர உங்களுக்கு யாரும் திட்ட மாட்டாங்க. ஏன்னா உங்ககிட்ட இப்போ பேச முடியாது, எல்லாரும் பயப்படுவாங்க. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவசரப்பட்டு யாரையும் திட்டிடக்கூடாது. உங்களுடைய வெற்றி நிரந்தரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தில் முதல் 16 நாட்கள் மூன்றாம் வீட்டதிபதியான சூரியன் நீச்சமாக இருக்கார். அதனால் அதுலேயும் 2ஆம் தேதியிலேருந்து நீச்ச பங்கம் அடைந்தாலும் அவருடைய நீச்ச கேரக்டர் கொஞ்சம் 10% இருந்துகிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு மனசுக்குள்ளார ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இது நடக்குமா, இது நடக்காதா, அரசாங்க காரியங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசனை நிறைய சிந்தனை சிந்தனை செய்து சிந்தனை செய்து தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த முதல் 2 நாட்கள் நவம்பர் 1, 2, 3ஆம் தேதி காலை வரை தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். அவருக்கு வந்து தந்தையுடைய ஆரோக்கியத்தில் இந்த பூச்சி கடி இந்த மாதிரி விஷ ஜந்துக்களின் பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அயல் தேசம் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். என்னதான் சூரியன் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கமானாலும் 2ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்த வியாபாரம் வெற்றியை தரும். கடல் கடந்த வியாபாரம் வருமானத்தை தரும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்கள் எதிர்பால் இனத்தவர்களால் உங்களுடைய வெற்றிக்கு தாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதே எதிர்பால் இனத்தவர் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவார்கள். அதனால யாருக்கிட்டையும் ஆப்போசிட் ஜெண்டர் யாருக்கிட்டையும் பகைச்சிக்காதீங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்துல குறிப்பா படிக்கின்ற குழந்தைகள் அந்த சூரியன் நீச்ச பங்கமாகக்கூடிய 2ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை அறிவு சார்ந்த விஷயங்களில் வெற்றி வாகை சூடுவார்கள். ஆனால் அந்த 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் மட்டும் இருப்பார். மனசு டைவர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் அளவாயக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், தினமும் காலையில் ஆதித்ய ஹிருதயத்தை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லணும். காத்தால 6 மணிக்கு சூரியன் உதிக்கிறதுனா நீங்கள் 5:45க்கு சொல்ல ஆரம்பிச்சிடணும். இந்த ஒரு 10 நிமிஷம் சூரிய உதயத்துக்கு முன் ஆதித்ய ஹிருதயத்தை சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் நிரந்தரமாகும், வளர்ச்சி நிரந்தரமாகும். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமா இருக்கு, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.